தமிழக வெற்றி கழகம் எப்போதும் அதிமுக கூட சேராது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இப்போ வெளிவந்திருக்கு. அதிமுக உடன் கூட்டணி அப்படிங்கிற செய்தி அடிப்படையாக ஆதாரமற்றது அப்படின்னு தமிழக வெற்றி கழகமே தெரிவிச்சிருக்கு. தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவுல தலைமை நிலைய செயலக அறிவிப்பு, தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாட்டுல கழகத்துடைய கொள்கைகள், கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, தேர்தல் நிலைப்பாடு குறித்து அவர்களுடைய உரையில கழகத் தலைவர் ரொம்பவே தெளிவாகவும் விளக்கமாகவும் எடுத்துரைத்தாரு. கழக தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான எல்லா வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியா ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று மக்கள் மத்தியில தமிழக வெற்றி கழகம் அடைந்திருக்கக்கூடிய எழுச்சியை மடைமாற்றம் செய்யற உள்நோக்கத்தோட அடிப்படை ஆதாரம் இல்லாம தகவல்களை கொண்டு அஇஅதிமுக உடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அப்படின்னு தொடர்பு படுத்தி பிரதான தமிழ் நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை நேத்தி தலைப்பு செய்தியா வெளியிட்டது. இந்த செய்தி முற்றிலுமே தவறானது. ஆதாரமோ அடிப்படையோ இல்ல. ஊடகங்கள் மட்டும் இல்லாம சமூக ஊடகங்கள் வாயிலா அரசியல் விமர்சகர்கள் அப்படிங்கிற போர்வையில உள்நோக்கத்தோட ஏன் இந்த மாதிரியா பொய்யான கருத்துக்களை தமிழக வெற்றி கழகத்தை தொடர்பு படுத்தி பரப்பப்படக்கூடிய இந்த உண்மைக்கு மாறான பொய் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்துருவாங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.